தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவுதி அரேபியா சுற்றுச்சூழல் மற்றும் மனித ஆரோக்கியத்தை பாதுகாக்க மண் மாசுபாட்டுக்கு எதிராக தீவிர நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது. எண்ணெய் கசிவு, சுரங்கம், கழிவு மேலாண்மை குறைபாடு மற்றும் வேளாண் ரசாயனங்கள் காரணமாக மண் மாசுபாடு அதிகரித்து வருகிறது. இதனால் பயிர்கள் பாதிப்பு, நீர்த்தரம் குறைவு மற்றும் ஆரோக்கிய ஆபத்து அதிகரித்து ஆண்டுதோறும் 5 லட்சம் பேர் உயிரிழக்கிறார்கள். உலக மக்கள் தொகையின் 40% பேர் மண் சேதத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என ஐநா அமைப்புகள் எச்சரித்துள்ளன. இந்த பிரச்சனையை சமாளிக்க FAO, WHO மற்றும் UNEP உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகள் மண் மாசுபாட்டை எதிர்கொள்ள உலக அளவில் ஒருங்கிணைந்த முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றன. மண் மாசுபாடு அதிகரித்து வரும் நிலையில் சவுதி அரேபியா தீவிர கண்காணிப்பு மற்றும் தடுப்பு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. ரியாத், யான்பு, ஜுபைல், அல் அஹ்சா போன்ற பகுதிகளில் ஈயம், பாராசு, ஆர்சனிக் போன்ற கனிமங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. 2020ஆம் ஆண்டு மண் மாசுபாடு தடுப்பு மற்றும் சீரமைப்பு விதிகள் அமல்படுத்தப்பட்டு விஷன் 2030 திட்டத்தின் கீழ் தேசிய சுற்றுச்சூழல் இணக்க மையம் நிறுவப்பட்டுள்ளது. சவுதி அரேபியா 2480 கிலோமீட்டர் கடற்கரை பகுதிகளை ட்ரோன் மற்றும் செயற்கைக்கோள் கண்காணிப்பில் வைத்து மாசுபாடு தடுப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்தியுள்ளது. தொழில், வேளாண்மை துறைகளில் கழிவு மேலாண்மை, உரம், பூச்சிக்கொல்லி கட்டுப்பாடு, நிலையான நில மேலாண்மை போன்ற முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றன.